நீ நம்ம எங்க இருக்கன்னா விழுப்புரத்துல அஷ்டவாராகி திருக்கோயில் விழுப்புரம். இந்த தீர்த்த கிணறுல நீ முதல்ல வரணும். வந்துட்டு தீர்த்த கிணறுல வாளி இருக்கும், எடுத்து குளிச்சுட்டு ஈரத்தோட இந்த தெய்வத்தை வலம் வரணும். அது இங்கே வந்து கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க எத்தனை முறை சுத்துறதுன்றதை. நீங்கள் அதுக்கப்புறம் வந்து தெய்வத்துக்கிட்ட வணங்கிட்டு எலுமிச்சை மரத்தில் விளக்கு போடலாம், தேங்காவில் விளக்கு போடலாம், பூசணிக்காவில் விளக்கு போடலாம். இந்த கோயிலில் வந்து இந்த கன்னிகள்லாம் இந்த கோயிலில் இந்த குளத்துல குளிக்கிறதா, இந்த கிணத்துல குளிக்கிறதா ஒரு ஐதீகம் உண்டாம். அதனால இது வந்து ஒரு பவர்ஃபுல்லான ஒரு இடம். சில பேருக்கு ஒரே நாளில் பிரச்சனை தீர்ந்துருக்குது, காலையில் வந்தால் சாயங்காலம் ரிசல்ட். சில பேருக்கு வந்து பலமுறை வந்து பிரச்சனை தீராமல் இருக்குன்னா அது அவங்களுக்கு நேரம் சரியாக அமையலன்னு அர்த்தம். இப்போ நான் என்ன பண்ண போறேன்னா, குளிச்சுட்டு இந்த தெய்வத்துக்கிட்ட சுற்றிட்டு வணங்கிட்டு புது ட்ரெஸ் மறுபடியும் மாற்றிக்கிட்டு விளக்கெல்லாம் போட்டு கிளம்ப போகிறேன். இந்த தீர்த்தம் வீட்டில் தெளித்தாலும் பவர். அதனால் இது வந்து தெய்வம் உங்களுக்கு அனுகிரகம் கொடுக்கணும் அப்படின்னு எழுதியிருந்தால் தான் கொடுக்க முடியும். அதனால் இன்னைக்கு இந்த அஷ்டவாராகி கோயிலில் நான் இன்னைக்கு காலைல எதிர்பார்க்கவே இல்லை, சந்தர்ப்பம் அமைந்தது. அதனால் இந்த கோயிலுக்கு வந்து வணங்கிட்டு போக போகிறோம். ஸோ உங்கள் வாழ்க்கையும் என் மூலம் மாறினாலும் சரி, இல்லை வேறு யார் மூலமும் இந்த கோயிலை பற்றி தெரிஞ்சு வந்தாலும் சரி, இந்த தெய்வத்தை வணங்கும் பொழுது வெற்றி தான்.
ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி, அம்மா வராகி, தாயே வராகி. விழுப்புரம் ஸ்ரீ அஷ்டவராகி ஆலயம், அன்னை வராகி மாதா வேண்டியவர்களுக்கு வேண்டிய வரங்களை அள்ளி தருகின்ற ஒரு ஆலயம் இது. யார் வந்து என்ன வேண்டிக்கிட்டு போனாலும் அடுத்த ஒரு கொஞ்ச நேரத்துல, அடுத்த ஒரு மணி நேரத்துல, அடுத்த ஒரு நாள்ல, அடுத்த ஒரு வாரத்துக்குள்ள, அதிகமான ஒன்றும் இல்லை, ஒரு வாரத்துக்குள்ளே அவங்களுக்கு பலன் கொடுத்ததா வராகி மாதா. அப்படி ஒரு காரிய சித்தி ஆலயமாக, வேண்டிய வரங்களை அள்ளி தருகின்ற ஆலயமாக இந்த அஷ்டவராகி திருக்கோவில் இங்கே அமர்ந்து வருகின்ற பக்தர்களுக்கு அருளாட்சி செய்து கொண்டிருக்கின்றாள் அன்னை வராகி மாதா. அன்னை வராகி மாதா ஒரே அத்தி மரத்தால் உருவானவள். அம்பாள் வந்து நான் இந்த ஊர்ல அத்தி மரத்துல இருக்கிறேன்னு சொல்லி அந்த ஊர்ல போய் அந்த அத்தி மரத்தை பார்த்து அவங்க சொன்ன மாதிரி அந்த அத்தி மரத்துல இருக்க சமிக்கைகளை எல்லாம் நாங்க கண்டுபிடிச்சி அம்பாள் வந்து இங்க அமர்ந்து அனுகிரகம் செய்துகிட்டு இருக்கிறாங்க. இந்த பூமியில எண்ணற்ற கோயில்கள் இருக்கலாம், ஒவ்வொரு கோயில்லையும் வரலாறுகள் ஒன்று ஒன்று உண்டு அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த அத்தி வராகி கோயில்ல வரலாறுன்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அம்பாள் விருப்பப்பட்டு இங்க அமர்ந்து அருள் பறிக்கின்ற ஒரு ஆலயம். வராகி வந்து விருப்பமா நான் இங்க தான் இருக்கிறேன், இந்த இடத்துக்கு தான் நான் வருவேன், இந்த ஊர்ல இந்த அத்தி மரத்துல நான் குடியிருக்கிறேன், அந்த மரத்தை கொண்டு வந்து எனக்கு திருவுருவம் செய்து என்னை இங்க அமர வைங்க அப்படின்னு வந்து அம்பாளுடைய திருவாக்குல வந்து சொல்லி அதன் பிறகு அந்த ஊருக்கு சென்று, அதாவது திருவையாறு ஐயம்பேட்டை நியூ புதூர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஊருக்கு சென்று அங்க இருக்கின்ற ஆசை தம்பி அப்படின்ற ஒரு நபர், அவர் வீட்டில் இருக்கிற அந்த அத்தி மரத்தை நாங்கள் வந்து பார்த்து, அவர் அதுக்கப்புறம் இதை மாதிரி எங்க முன்னோர்களும் கோயிலுக்கு தான் கொடுக்கணும்னு சொல்லி வச்சிருக்கிறாங்க, அது மூலஸ்தான தெய்வத்துக்கு தான் கொடுக்கணும், நீங்க பெருமாளா வச்சாலும் சரி அம்பாலா வச்சாலும் எங்களுக்கு ஆட்சேபனை இல்லை, ஆனா எங்களுக்கு வந்து மூலஸ்தானத்துல தான் எங்களுடைய மரம் இருக்கணும். அதே மூலஸ்தானத்துல இன்னைக்கு அம்மா அத்தி வராகியா இருந்து அருள்பளிச்சுட்டு இருக்கிறாங்க. வருகின்ற இந்த ஆடி மாசம் வந்து பார்த்தீங்கன்னா வராகி அம்மனுக்கு ஆஷாட நவராத்திரி வந்து தொடங்க இருக்கிறது. வர 17ஆம் தேதி 17/7/2023 அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அமாவாசை அன்னைக்கே வந்து ஆஷாட நவராத்திரி தொடக்கம். நிறைய பேர் வந்து கேட்பீங்க, இப்போதானே ஆஷாட நவராத்திரி போச்சுன்ட்டு. அதாவது ஆனி மாசத்துல வருகின்றது ஆஷாட நவராத்திரி இல்லை, ஆடி மாசத்துல வருகின்றது மட்டும்தான் ஆஷாட நவராத்திரி. ஆகையினால இந்த ஆடி மாசம் எப்பயுமே வருகின்றது தான் ஆஷாட நவராத்திரி. புரட்டாசியில வருகின்ற நவராத்திரியை நாம வந்து ஐப்பசிலையும் கொண்டாட முடியாது, அதே மாதிரி ஆவணிலையும் கொண்டாட முடியாது. புரட்டாசியில வர நவராத்திரி புரட்டாசி நவராத்திரி, சாரதா நவராத்திரி அதுதான். அது மாதிரி இந்த ஆடி மாசத்துல வருகின்றது ஆஷாட நவராத்திரி. இது வராகிக்கு மிக உகந்த நவராத்திரி. இந்த நவராத்திரியில அன்னை வராகி மாதாவிற்கு சிறப்பு பூஜைகள் யாகமும் நடைபெறும். மேலும் நம்மளுக்கு வராகி அன்னை பெரிய பாக்கியத்தை கொடுத்திருக்கிறா. என்ன அப்படின்னா 22ஆம் தேதி அன்னைக்கு பஞ்சமி இருக்கிறது, அன்னைக்கு ஆடிப்பூரமும் இருக்குது. ஆடிப்பூரம் என்ன அப்படின்னா அம்பாள் வந்து ஜனனமான நட்சத்திரம். அதனாலதான் அந்த ஆடிப்பூரத்தை வந்து சிறப்பா நம்ம கொண்டாடுவோம். அம்பாளுக்கு வளையல் அலங்காரம் எல்லாம் பண்ணி சிறப்பா கொண்டாடுவோம். அந்த ஆடிப்பூரம் வந்து வருகின்ற 22ஆம் தேதி பஞ்சமி தேதி அன்னைக்கே ஆடிப்பூரமும் நம்மளுடைய அஷ்டவராகி ஆலயத்துல சிறப்பாக நடைபெற இருக்கின்றது. வருகின்ற பக்தர்கள் எல்லாரும் சிறப்பா அம்பாளை தரிசனம் செய்து கோடான கோடி பக்தர்களும் சிறப்புடன் தரிசித்து அன்னம் அவர்களுக்கு அம்பாள் கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி வருகின்ற பக்தர்களுக்கு அன்னம் கொடுத்து வருகின்ற பக்தர்கள் அன்னையினுடைய ஆசீர்வாதத்தை பெற்று வளமோடு வாழ அன்னை வராகி தேவியை பிரார்த்தனை செய்கின்றேன். ஜெய் வராகி, ஜெய் வராகி. ஸ்ரீம் பயங்கரி அதிபயங்கரி ஆச்சரிய பயங்கரி சர்வஜன பயங்கரி சர்வ துஷ்ட நிவாரண பயங்கரி சகல தோஷ நிவாரண பயங்கரி சிருஷ்டி தோஷ நிவர்த்தி கண் திருஷ்டி தோஷ நிவர்த்தி சகல ஏவல் பில்லி சூனிய தோஷ நிவர்த்தி.
அவ்வளோதான்.
சந்தோஷம்.
கண்டிப்பாங்க ஐயா, நம்ம கண்டிப்பா சிறப்புங்க ஐயா.
எல்லாம் சிறப்பா இருப்பீங்க. அம்பாள் ஆசீர்வாதம் ஒன்று கவலைப்படும். மகிழ்ச்சி.
நம்ம மண்ணை மிதிச்சுட்டு போனாலே ஒரு பவர் தானே
அம்பாள் பரிபூர்ணமா இந்த இடத்துல இருக்கிறா.
ஐயா. இப்ப எத்தனை முறை ரவுண்ட் அடிக்கணும் உள்ள அந்த அந்த தண்ணி எடுத்து மேல?
தண்ணி வந்து 16 வாளி தண்ணி ஊத்திக்கணும்.
16 வாளி. ஆ ஆ ஆ ஆ
16 வாளி தண்ணி ஊத்திக்கணும். 21 சுத்து சுத்தணும். 16 வாளி அப்படின்னா 16 சக்திகள், சோடச சக்திகள் 16.
ஆ ஆ ஆ
அந்த 16 சக்திகள் ஒன்லி பெண் சக்தி தான் 16 பேரும். அந்த பெண் சக்திகள் வந்து இந்த இடத்துல வந்து இந்த நீர் மூலியமா நம்ம உடம்புல இறங்கிடுறாங்க.
ஆ ஆ ஆ
அப்ப வந்து அந்த நீர்ல இறங்க இறங்க அவங்க நம்ம உடம்புல நம்மளுக்கு தோஷம் ஆட்டோமேட்டிக்கா அந்த தண்ணி உழ உழ போயிடுது.
21 சுத்து சுத்தணும்.
21 நடக்க முடியாதவங்களா இருந்தா
21 சுத்து சுத்தணும். ஒரே சுத்து தான். சாமி தரிசனம் பண்ணாலும் நடக்க முடியாதவங்க ஒரே சுத்து சாமி தரிசனம் பண்ணாலே போதும்.
ஆ ஆ ஆ
அவங்க தரிசனம் பண்ணாலே போதும். அதாவது அந்த தண்ணி உடம்புல ஊத்தும் பொழுது அந்த தோஷம் விலகிறது.
ஆ.
21 சுத்து.
ஐயா, அது வீட்டுல இருந்து குளிக்காம கூட வந்துடலாமா?
இல்லை, வீட்டில் குளிச்சுட்டு தான் வந்து குளிக்கணும்.
ஆ ஆ ஆ
வீட்டில் குளிச்சுட்டு தான் வந்து குளிக்கணும். ஏன்னா வீட்டில் நம்ம பாய் படுக்கையில் இருப்போம்.
ஆ ஆ.
அந்த இதோட வரக்கூடாது, தோஷத்தோட வரக்கூடாது.
தீட்டு மாதிரி அது.
அது ஒரு தீட்டு. அது தலைகாணி வச்சுட்டாலே தீட்டு, புரியுங்களா?
ஆ ஆ ஆ ஆ
அதனால வந்து சன்னியாசியோ சரி, நம்ம ஆன்மீகத்துல இருந்தா கூட தலைகாணி வச்சுக்கூடாது.
ஆ ஆ
இப்போ வெறும் மணப்பலகையில தான் தலையை வச்சு படுத்துக்கணும். அதுதான் வந்து ஆன்மீகம்.
ஆ ஆ.
அதனால தலைகாணி வச்சுட்டாலே அது தீட்டு. தலைகாணி வச்சுட்டாலே 2 வேளை குளிச்சிடணும் அந்த ஆன்மீகத்துல இருக்கிறவன்.
இப்போ புருஷன் முன்னாட்டி ஒன்னா சேர்ந்தாலும் பரவாயில்லையா? அது அதான்
அதெல்லாம் வரல, எது சேர்ந்து இருந்தாலும் எப்படி பண்ணாலும் சரி, குளிச்சுட்டு தான் வரணும் கோயிலுக்கு.
குளிச்சுட்டு வரணும். இப்போ இங்க 21 முறை குளிக்கணும்.
16 மலை.
16 வாளி, அதுக்கப்புறம் 21 சுத்து சுத்தணும்.
ஆமா, 21 சுத்து, 21 சுத்து
அந்த போட்டிருந்த ட்ரெஸ் வந்து நீர்நிலையில கூட விட்டுடலாமா?
கொண்டு போய் இங்கே விட்டுடலாம். இங்கே கூட தேவையில்ல, எங்கன்னா கொண்டு போய் விட்டுடலாம்.
ஆ, தூக்கி கூட போட்டுடலாம்.
நான் தூக்கி போட்டுடலாம்.
ஆ ஆ ஆ.
ட்ரெஸ்ஸை விடணுன்ற அவசியம் இல்லை.
ஐயா, இப்போ இந்த தண்ணியை கொண்டு போய் வீட்டுல தெளிச்சா என்ன பவர் உண்டு?
வீட்டில் நீங்கள் தெளிச்சீங்கன்னா வீட்டில் வந்து மனையில் இருக்கிற தோஷங்கள் விலகிடும்.
ஆ ஆ ஆ
மனையில் யாராவது ஏவல் பில்லி சூனியம் வச்சிருந்தா விலகிடும்.
ஆ
மனையில் இருக்கிற கண் திருஷ்டி தோஷங்கள் விலகிடும்.
ஆ
சில மனையில் வந்து பசுக்கள் தங்காது, மாடு தங்காது, ஆடு கீடு எதுவுமே தங்காது, பயிர்ப்பட்சிகள் தங்காது, அதாவது இந்த ஜீவராசிகள் தங்காது.
ஆ ஆ.
இதெல்லாம் விலகி எல்லாம் சுபிட்சமா இருக்கும்.
ஜீவராசிகள் வீட்டுல அடிக்கடி செத்துட்டா கூட ஏதாவது?
இதை தண்ணி தெளிச்சிங்கன்னா அதுல இருக்கிற தோஷம் விலகி அதுங்க நல்லா இருக்கும்.
ஆ ஆ ஆ.
அப்படி ஒரு அற்புதம் அந்த தீர்த்தத்துல இருக்குது.
இப்ப அம்மா கிட்ட எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு போனாலும் பவரா?
ரொம்ப பவரு.
ஆ
அம்மா மடியில 3 எலுமிச்சம்பழம் எடுத்துன்னு போயிட்டு வச்சு வாங்கின்னு போய் ஒரு சகப்பு துணியில கட்டி நீங்க பூஜை ரூம்ல வச்சிருங்க.
ஆ ஆ ஆ
அம்மா உங்க கூட இருக்கிறா, வீட்டுல உங்க கூட இருக்கிறா.
ஆ. ஐயா, பொதுவா வாராகி பொறுத்தவரையில வாராகி தெய்வம் எந்த மாதிரி ஆட்கள் வணங்கலாம்? எதிரி தொல்லை இருக்கிறவங்களா?
வராகியை வந்து எல்லாருமே வணங்கலாம். வராகிக்கு காரணம் என்னன்னா, சான்ஸ்கிரிட்ல வராகி தேவி, தமிழ்ல பூமாதேவி.
ஆ
இவங்க தான் பூமாதேவி.
ஆ ஆ.
இந்த பூமியில தான் நம்ம இருக்கிறோம்.
ம் ம்.
நான் வணங்க மாட்டேன், நீ பூமியை விட்டுட்டு எங்க ஓட முடியும்?
ஆ ஆ ஆ.
அதனால எல்லாருக்குமே வராகி தான், எல்லாருக்குமே வராகி பிடிச்சவர் தான்.
இல்ல, எதிரி தொல்லையிலிருந்து காப்பாங்களா?
எல்லா எதிரி கடன் தொல்லை தீரும், எதிரியினுடைய தொல்லைகள் தீரும், நம்ம மனசுல இருக்கிற குழப்பங்கள் தீரும்.
கடன் பிரச்சனையை தீர்ப்பாங்களா? ம். ஆ ஆ.
நம்மளால ஒரு விஷயங்கள்ல மேல வர முடியல அப்படின்னு நீ வராகிட்ட வந்தனா ஏன் அதுக்கு உனக்கு வர முடியலன்றத காரணத்தை அப்பட்டமா புட்டு காட்டிடுவோம்.
இந்த கோயிலுக்கு எத்தனையோ பேர் வருவாங்க, அட்ரஸ் கண்டுபிடிக்காம பாதியில போனவங்களா இருக்காங்களா?
அதாவது இந்த கோயிலுக்கு வரணுன்றவங்க 100% வந்துடுறாங்க.
ஆ.
ரெண்டாவது, நாம ஏதாவது ஒரு கோயிலுக்கு போகலாம்னு நினைக்கிறவங்க இங்கதான் வராங்க.
ம் ம் ம்.
அவங்க நெட்டை போட்டு பார்த்த உடனே ஊர்ல 1000 வராகி இருக்குது, ஆனா எடுத்த உடனே இந்த விழுப்புரம் வராகி தான் அவன் நெட்ல நிக்குது.
ம்
உடனே என்ன பண்றான், நேரா வண்டி எடுத்து இங்க வந்துடுறான். அவன் வேற எங்கேயும் போக மாட்டேங்கிறான். அதனால அம்பாளுடைய ஆசீர்வாதம் முடிவு பண்ணா இங்கதான் கொண்டு வராங்க. அவன் இந்த பக்கம் போனாலும் அவனுக்கு நெட்ல பார்த்து நான் திருச்சி போறேன்ட்டு போறான். உடனே விழுப்புரம் வராகின்னு வருது, உடனே உள்ளார வந்துடுறான். இந்தாங்க நான் திருச்சி போறேங்க, இன்னுமா அம்மா வந்து எனக்கு வந்து காட்சி கொடுத்தாங்க, நேரம் இங்க வந்துட்டாங்க.
இது விளக்கு போடுறதுல நிறைய பலன்கள் உண்டுங்களா ஐயா?
அருமையான பலன்கள் உண்டு. இப்ப வந்து பூசணிக்காய் விளக்கு இருக்கு, அது நம்ம போட்டோம்னா நம்மளை பின்தொடர்ந்து வருகின்ற தீய சக்திகள் விலகி ஓடிடும்.
பூசணிக்காவில் போட்டா
என்ன அஷ்டமியில
பூசணிக்காவில் அதில் பூசணிக்காவில் என்ன எண்ணெய் ஊற்றுறது?
வேப்பெண்ணெய் தான் விடணும்.
ஆ
பூசணிக்காய் விளக்குனா வேப்பெண்ணெய் தான்.
ம்
வேப்பெண்ணெய் விட்டு பூசணிக்காய் விளக்கு ஏத்தனாதான் பலன் கிடைக்கும்.
ஆ
மற்ற நீங்க நல்லெண்ணெய் விட்டாலோ இழுப்பெண்ணெய் விட்டாலோ அதுல பலன் இல்லை.
ஆ
பூசணிக்காய் வந்து எப்படின்னா ஒரு மனுஷனுக்கு நிகரான பலி, சாதாரணது கிடையாது.
ஆ ஆ ஆ
3 எலுமிச்சம்பழம் வந்து ஒரு கோழிக்கு வந்து பலி, ஒரு பூசணிக்காய் ஒரு மனுஷனுக்கு பலி, 3 ஊமத்தங்காய் ஒரு குதிரைக்கு பலி.
ஆ ஆ ஆ.
இதெல்லாம் வந்து சைவ முறையில பண்ணுறது.
ஐயா இப்போ ஊமத்தாங்காவிலே விளக்கு போடுறாங்களா?
ஊமத்தங்காய் விளக்கும் போடுவாங்க.
ஆ ஆ ஆ
ஊமத்தங்காய், துமிட்டிக்காய், இது என்னது நாய் உருவி பொடியை வரைச்சி அதுல விளக்கு போடுவாங்க.
ஆ.
எல்லாமே வந்து விளக்கு போறதுல பலன் உண்டு. எல்லாத்துக்கும் ஒரு ஒரு பலன் இருக்குது.
இப்போ தேங்காவில் என்ன விளக்கு போடணும்?
தேங்காய் வந்து நீங்க உடைச்சிங்கன்னா கண்ணுள்ள பகுதிக்கு 3 குங்குமம் பொட்டு, கண்ணில்லாத பகுதிக்கு 5 மஞ்சள் பொட்டு வச்சுக்கணும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ம் ஆ ஆ
வச்சு நெய் விட்டு தான் விளக்கேற்றணும். ஏன்னா தேங்காய் விளக்கு முழுக்க வராகிக்கு என்னன்னா சுபகாரியத்துக்காக ஏற்றப்படுற விளக்கு.
ஆ ஆ ஆ
திருமண தடை விலகணும், கணவன் மனைவிக்குள் இருக்கின்ற பிரச்சனைகள் தீரணும், பிரிஞ்சிருக்கிற எங்கள் குடும்பம் ஒன்று சேரணும், கோர்ட்டு கேஸ்ல இருக்கிற எங்க குடும்ப வழக்கு தீர்ந்து நாங்க கணவன் மனைவி ஒன்று சேர்ந்து வாழணும் இப்படின்னு நினைக்கிற விஷயங்கள் மட்டும்தான் தேங்காய் விளக்கு வெற்றி கிடைக்கும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
சரிங்களா? குழந்தைக்கு வேலை வேணும் அப்படின்னாலும் அந்த தேங்காய் விளக்கு அவனுக்கு வெற்றி கொடுக்கும்.
இப்போ எலுமிச்சங்காய் விளக்குங்க ஐயா.
எலுமிச்சம்பழம் விளக்கு என்ன அப்படின்னா எதிரிகள், நம்ம வீட்டுக்கு பக்கத்துல நமக்கு எதிரி இருப்பான், அவன் நமக்கு பல தொல்லைகள் கொடுப்பான்.
ம் ஆ ஆ
பொதுவாக அவங்க இடம் ஒன்று இருக்கும், அந்த இடத்துல அவன் கொண்டாந்து கல்லை நட்டு எனக்கு சொந்தம்னுவான்.
ஆ
நீ எலுமிச்சம்பழம் விளக்கு ஏற்றினா ஆட்டோமேட்டிக்காக அவன் காணாம போயிடுவான், காணா போயிடுவான்.
ஆ. அதுவும் வந்து நம்ம வாராகி தான்.
அவன் வராக்கி விளக்கு ஏற்றணும். எலுமிச்சம்பழம் விளக்கு 6 விளக்கு, பூசணிக்கானா ஒரு விளக்கு, ஒரு பூசணிக்காய் அறுத்து 2 விளக்கு, தேங்காய் 1 உடச்சா 2 விளக்கு, அதெல்லாம் 2 2 விளக்கு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
இது மட்டும் 6 விளக்கு ஏற்றணும். எலுமிச்சம்பழம் மட்டும் 6 விளக்கு.
ஐயா இப்போ நம்ம கோயிலுக்கு வந்தால் எப்படி ஒரு மணி நேரத்தில் அவங்க பிரச்சனை தீருது?
இங்கே விளக்கு ஏற்றிட்டு அங்கே போகிறான், உடனே ஃபோன் பண்ணி சொல்கிறான், ஐயா அம்மாட்ட வந்து மெரிச்சிட்டு போனேன், 20 வருஷமா மிஷின் அப்படியே கடந்தது, இப்போ ரேட்டு பேசி எடுத்து போயிட்டாங்க ஐயான்றான்.
விற்காத இடம் எது?
விற்காத 20 வருஷமா மிஷின் விற்கல.
ஆ
அவர் வந்து என்ன பண்ணியிருக்கிறாரு, இந்த சிமெண்ட் மிஷின் கொண்டாந்து போட்டிருக்கிறாரு.
ஆ
அவருக்கு அந்த சிமெண்ட் மூலதன பொருள்லாம் கிடைக்கல. கிடைக்காததுனால அவர் என்ன பண்ண, மிஷின் விற்கிறது 30 வருஷமா ட்ரை பண்ணாரு, கிடைக்கல.
ஆ
திடீர்னு ஒருத்தன் வந்து இங்க வந்து மெரிச்சிட்டு போறாரு, விலைக்கு ஏற்றிட்டு போறாரு, எனக்கு மிஷின் வித்துருச்சுங்கன்றாரு தஞ்சாவூர்ல இருந்து ஆள்.
ஆ. பக்கவாத்தால பட்டவங்க இங்க வந்து ஏதாவது பண்ணி வந்திருக்க முடியுமா?
தாராளமா கை கால் இழுத்துக்குச்சு, நடக்க முடியல, எப்படி இருக்கணுங்க, கிணத்துல வந்து குளிச்சுட்டு தண்ணி எடுத்து குளிச்சுட்டு வேண்டிக்கிட்டு போனாலே அந்த ஒண்ணுதான், அவங்க சுத்தலாம் தேவையில்ல, அம்மா பார்த்து மன உருகி பிரார்த்தனை பண்ணாலே போதும், நல்லாயிடுவாங்க.
ஆ. இப்போ அவங்க சார்பா யாராவது வரலாமா?
யார் வேணாலும் பண்ணலாம்.
அவங்க தான் மெயினா அவங்க தண்ணி எடுத்து போய் தெளிக்கணும்.
ஆ
அவங்க பூர்ணமா நல்லா ஆகணும், அந்த அவங்க வந்து நல்லா ஆகணும்னு சொல்லிட்டு அந்த தண்ணி எடுத்து அவங்க குளிச்சுட்டு அவங்க கோயில தண்ணி கையில எடுத்துட்டு 21 சுத்தி சுத்திட்டு அந்த தண்ணியை கொண்டு அவங்க தெளிச்சா நல்லா ஆயிடும்.
சூப்பர்.
வராகி சாமி
பல அற்புதங்கள் நடக்குது இந்த கோயில்ல. உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா சாலமேட்டில் இருக்கக்கூடிய அஷ்டவாராகி கோயிலை வந்து வணங்குங்க.
அஷ்டவராகி
ஐயா, கோயில்ல எந்த நேரம் திறந்திருக்கும்?
கோயில் வந்து தினசரி காலையில 9:30 மணில இருந்து 12 மணி வரைக்கும் திறந்திருக்கும்.
ஆ ஆ
புதன்கிழமை விடுமுறையா இருக்கும் கோயில். ஏன்னா நாங்க கோயிலை வந்து சுத்தம் பண்ணறதுக்கு மரமத்து பணிகள்லாம் இருந்துட்டு இருக்கோம்.
சப்போஸ் வந்துட்டாங்களா?
வந்துட்டாங்கன்னா கூட நம்ம ஒன்றும் திறக்க முடியாது, ஏன்னா இங்க கிடையவே கிடையாது.
ம். புதன்கிழமை கிடையாது. ம் சரி.
அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை முழு நாளும் காலையில 9ல இருந்து நைட்டு 9 வரைக்கும் திறந்திருக்கும்.
ஆ.
ஞாயிற்றுக்கிழமை காலைல 9ல இருந்து நைட்டு 9 வரைக்கும் திறந்திருக்கும்.
அதாவது லஞ்ச் பிரேக்லாம் கிடையாது.
அதெல்லாம் கிடையாது.
ம் ம் ம்
இந்த 2 நாள் மட்டும் வாரத்துல முழு நாளும் திறந்திருக்கும்.
ம்.
அஷ்டமி பஞ்சமி அமாவாசையில காலையில 9ல இருந்து நைட்டு 10 வரைக்கும் திறந்திருக்கும்.
ஆ ஆ
அன்னைக்கு வந்து புதன்கிழமை வந்தாலும் திறந்தா இருக்கும். அமாவாசை பஞ்சமி புதன்கிழமையில வந்தாலும் காலையில 9ல இருந்து நைட்டு 9 வரைக்கும் 10 வரைக்கும் திறந்தா இருக்கும்.
ஆ ஆ. ஐயா, இப்ப சில பேர் சொல்றாங்களா, நல்லா வாழ்ந்து கெட்ட குடும்பம், எங்களுக்கு இப்படி ஒரு சோதனை வரல, இப்ப நாங்க வந்து எல்லார் முன்னாடி அவமானப்படுறோம் அப்படின்றவங்க வந்தாலும் தீர்வு கிடைக்குமா?
ம் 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 தாராளமா தீர்வு கிடைக்கும்.
ம்
அப்படிப்பட்டவங்களை தான் வராகி அணைச்சி அவங்களுடைய கஷ்டத்தெல்லாம் போக்கி, ஏன்னா அவங்க இந்த பூமியில வாழ்றாங்க, பூமி தான் வராகி.
ம் ம்.
அந்த பூமியில வாழ்ற அவங்களுடைய மன கஷ்டத்தையும் அவங்களுடைய துன்பத்தையும் போக்கணும்னு அவங்கள அரவணைச்சி அவங்கள அணைச்சி அவங்களுடைய கஷ்டத்தையும் துக்கத்தையும் எல்லாம் போக்கி அவங்கள பழைய நிலைக்கு கொண்டு வரவதான் வராகி.
ஐயா, சில நேரத்துல வாராகி தண்ணி குடிக்கிறாங்கன்றாங்க, உண்மையா?
அதாவது இந்த சிலைகள் பண்றாங்க இல்லைங்களா, ஒவ்வொரு சிலைகள் வந்து பாத்தீங்கன்னா 63 கலைகளையும் ஒன்று சேர்ந்ததா ஒரு தெய்வ சிலை.
பால். ஆமா.
அந்த 63 கலைகளும் ஒன்று சேர்ந்த ஒரு தெய்வ சிலை நீர்நிலைகளை நீரை சாப்பிடும், பானகம் சாப்பிடும், புரியுங்களா?
ஆ ஆ.
63 கலைகள்ல வந்து 3 கலை கம்மியானா அது வந்து அதுவும் தெய்வமா கும்பிடுவாங்க.
ம். ஆ
அந்த 3 கலைக்கு மேல 50 55 இதை மாதிரிலாம் உற்சவ சிலையா மாறிடும்.
ஆ ஆ
அது வந்து கோயில்ல உற்சவ சிலையா ஒரு மூலையில இருக்கும்.
ஆ
50க்கு கீழ் உள்ள 40 40ல இருந்து 50க்கு உள்ள இருக்கிற சிலைகள் எப்படி அப்படின்னா மியூசியத்துல போய் உட்காந்துரும்.
ஆ ஆ ஆ.
அது வந்து கோயிலுக்கும் வராது, உற்சவ சிலையாகவும் இருக்காது.
ம்.
அது மியூசியத்துல போய் இருந்துட்டு வரவங்களுக்கு கண்காட்சியில அது இருக்கும்.
ஆ. ம்.
அந்த 50க்கு கீழே, அதான் 40க்கு கீழே போற எல்லா சிலையும் மறுபடியும் கடலுக்கு போயிடும்.
ஆ. அப்ப எப்படி தண்ணி குடிக்கிறது, பால் குடிக்கிறது?
அதான் 63 கலைகளையும் ஒன்று சேர்ந்த ஒரு சிலை மட்டும்தான் இந்த வேலையெல்லாம் பண்ணும்.
ஆ ஆ, ஆ.
63 கலைகள், 63 கலைகளையும் ஒன்று சேர்ந்த ஒரு சிலை மட்டும்தான் உயிரோட்டமாக இதையெல்லாம் செய்யும்.
ம். ஆ
அந்த 63 கலைகளையும் ஒன்று சேர்வதற்கு ஒருத்தன் ஒரு சிலை செய்யணும் அப்படின்னா பஞ்சாங்கத்துல 5 அங்கமும் சுத்தமா இருக்கணும்.
ஆ ஆ ஆ.
அதனாலதான் அதை பஞ்சாங்கன்னுவாங்க.
ம்.
பஞ்சாங்கத்துல அன்னைக்கு திதி வந்து முழு திதியா இருக்கணும், அன்னைக்கு நட்சத்திரம் முழு நட்சத்திரமா இருக்கணும், அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா யோகா தினமா இருக்கணும், அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த நேத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒண்ணு இருக்குது, நேத்திரம் வந்து முழு நேத்திரமும் இருக்கணும்.
சரி. ஆ ஆ. ம். ஆ
அன்னைக்கு ஜீவனம் வந்து பூஜ்ஜியம் இருக்கக்கூடாது, ஜீவனம் பாதியாவது இருக்கணும்.
ஆ ஆ.
இருக்கணும். ம்.
அப்படி இருந்தா மட்டும் இந்த அஞ்சையும் இருந்தா மட்டும் அன்னைக்கு போய் உட்காந்து ஒருத்தன் சிலை செய்யறனால அந்த 63 கலைகளும் சேர்ந்து வரும். சிலை செய்யும் பொழுது அந்த சிலை செய்யறவனும் சிலையை ஊத்துறதுக்கு உட்காந்து இருக்கணும், வலது பக்க நாசி காத்து ஓடணும்.
ஆ ஆ ஆ
வலது நாசி காத்து ஓடனா தான் அந்த சிலை வந்து உயிரோட்டம் பெறும்.
ஆ ஆ.
இவ்வளவு விஷயங்கள் இருக்குது.
ஐயா, இப்போ மாட்டுக்கு வந்து அகத்தியக்கீரை கொடுக்குறாங்க. இப்போ பன்றிக்கும் இந்த மாதிரி உணவு கொடுத்தோம்னா என்ன பலனுங்க?
அதாவது வந்து மாடை வந்து அடிப்பாங்க, சாப்பிடுவாங்க, அதை வந்து தோஷமா காட்டும்.
ம் ம்
ஆனா ஒரு பன்னியை ஒருத்தன் போய் அடிச்சு கொன்னுட்டால பண்ணானா அந்த தோஷம் வந்து சாதாரண தோஷம் கிடையாது.
ம்
அவன் தலைமுறைக்கு அந்த தோஷத்தை வந்து வெளியே வர முடியாது.
ம் ம்
ஏன் அப்படின்னா, எப்படி வந்து பசுமாட்டு மேல இந்த உலகத்துல உள்ள அத்தனை தெய்வமும் இருக்குதோ, அதே போல் பன்றியின் மேல இந்த உலகத்துல இருக்க அத்தனை நாயன்மார்கள், அதாவது பிச்சுகள், இந்த யோக நிலையில இருக்கின்ற யோக முனிவர்கள், சித்தர்கள் எல்லாம் வந்து பன்னியில இருக்கிறவங்க.
ம். ஆ. ம் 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 ம்.
பன்னி உடம்புல இருக்கிறது பூரா சித்தர்கள்.
ஆ ஆ.
அதனாலதான் பன்னிக்கிட்ட யாரும் போக மாட்டாங்க. ஏன்னா நான் அசுத்தமா இருக்கும். அதனாலதான் சித்தர்களை தேடி யாரும் போக மாட்டாங்க. ஏன்னா அவன் எப்படி வேணாலும் இருப்பான், நம்மள என்ன வேணா பண்ணுவான்.
அப்ப அதுங்களுக்கு உணவு கொடுத்தாலும் பலன்.
அது தாராளமா நீங்க வந்து பன்னிக்கு உணவு கொடுத்தாலே சித்தர்களுக்கு உணவு கொடுத்ததா அர்த்தம். ஆனா அது வந்து சாப்பிடணுமே, அது வந்து சாப்பிடணும்.
ஆ. ஐயா, இப்ப பன்னி மேல வண்டி ஏத்துறாங்க, அவங்களுக்கு லாஸ் ஆயிடும்.
ம் ம்
வாங்குறவன் நல்லா இருப்பானா?
வாங்குறோம் நல்லா இருக்கும்.
எப்படி யோகமா?
ஆமா, அதாவது என்ன விஷயம்னா, பன்னி மேல வண்டி ஏத்தி பன்னி வந்து இறந்துட்டால் கண்டிப்பா அந்த வண்டி அவன் வித்துடணும்.
ஆ ஆ
அந்த வண்டியை வச்சுக்கூடாது. நான் போறேன் வராகி கோயில்ல வந்து அதுக்கு பரிகாரம் பண்ணிட்டேன், ஸ்ரீமுஷ்ணம் போய் பரிகாரம் பண்ணிட்டான் அப்படின்னா அவன மாதிரி முட்டாள் யாருமே கிடையாது.
<laughs> ஆ. ம்.
பரிகாரமே வண்டி பன்னி மேல வண்டி ஏத்திட்டா பரிகாரமே கிடையாது.
ஆ ஆ ஆ ஆ
புரியுதுங்களா? ஆனா அந்த பன்னி செத்து போட்டா சுத்த பரிகாரமே கிடையாது, வண்டி வித்துடணும். ஆனா அந்த பன்னி பொழைச்சிடுச்சுன்னா அந்த வண்டியை கொண்டாந்து வராகி கோயில்லையோ வராக சுவாமி கோயில்லையோ வச்சு கழுவி பொட்டு வச்சு சாமிக்கு ஒரு மாலையை போட்டுட்டு, ஐயா நான் தெரியாம பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சுடுன்னு இவன் வந்து ஈர துணியோட அந்த கோயிலை சுத்திட்டு அந்த மாலையை கொண்டு போய் அந்த வண்டிக்கு போட்டு அதுக்கப்புறம் தான் போகணும்.
ஆ. ம் ம். ஐயா, பன்றி கறி சாப்பிட்றாங்களே சில பேர், அது பயங்கர தீட்டா.
ரொம்ப ரொம்ப தீட்டு. சாமி வந்து நம்ம கிட்டக்கே இருக்காது.
ஆ
பன்றிக்கறி சாப்பிட்றவங்க கிட்ட சாமியே இருக்காது.
ஆ
இதுதான் உண்மை. அதனால இப்ப நீங்க நம்மளோட இந்தியாவை விட்டுட்டு மற்ற இடத்தெல்லாம் எடுத்துன்னு வச்சுங்களேன், நிறைய பன்னிக்கறி அந்த நாட்டுல பார்த்தா தெய்வன்றது இருக்காது.
ஆ.
அங்கெல்லாம் பார்த்தா இன்னைக்கு வறுமை அதிகமாகி போச்சு. புரியுங்களா? பொதுவா இந்தோனேஷியாலாம் எடுத்துங்க, ஒரு காலத்துல முருகர் வழிபாடு தான் அவங்க.
ம் ம். ஆமா,
இந்த கறி சாப்பிட்றதுக்காக முருகர்லாம் விட்டுட்டாங்க. இன்னைக்கு இந்தோனேஷியாலாம் என்ன மணிக்கு நிலைக்கு ஆயிடுச்சு.
கரெக்ட்.
அதனால வந்து சாப்பிட்றதுல தப்பு கிடையாது. ஒரு நேரம் இருக்குது, ஒரு காலம் இருக்குது, ஒரு டைம் இருக்குது. அந்த டைம்ல இவங்க எப்ப பார்த்தாலும் தின்னும்போது அந்த நாட்டுல துர்தவேல் தான் அதிகமாயிடும். அப்ப அவங்களுடைய எண்ணங்கள் பூரா ஒரு கெட்ட எண்ணமா வந்துடும். அந்த கெட்ட எண்ணங்கள் வரும்போது என்ன பண்ணுது, பக்கத்துல கொஞ்சம் அடிச்சு புடுங்கிறது, நான் கொள்ளை அடிக்கிறது, கொலை பண்ணது, இதுக்கெல்லாம் அவங்க ஈஸியாயிடுறாங்க.
ஆ.
அது நம்ம இடத்துல நம்ம நாட்டுல வந்து அது கிடையாது. ஏன்னா இதுல நம்ம நாட்டுல வந்து கொடுத்துருங்க, தாராளமாக கொடுத்துருங்க.
ஐயா, உங்க நம்பர் கொடுக்கலாமா? சொல்லுங்க சொல்லுங்க ஐயா.
என்னுடைய நம்பர் வந்து 9841410070. விழுப்புரம் அஷ்டவராகி திருக்கோயில், வராகி சுவாமி, ஸ்ரீ ஸ்ரீ மகேஷ் சாமி.